உண்மையாய் தேவன் மேல் வாஞ்சையுள்ள ஒரு ஆத்மா, அதனுடைய ரியாக்ஷன் என்ன என்று கேட்டால், இரவிலே நான் உம்மை வாஞ்சிக்கிறேன் ஆண்டவரே, அதிகாலமே நான் உம்மை தேடுகிறேன். ஆகினால் தான் சங்கீதக்கார அனுபவத்திலேயும் அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் முதலாம் வசனத்திலே, ஆண்டவரே நீர் என் தேவன், அதிகாலமே நான் உம்மை தேடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார், என் மாமிசமானது உம்மை வாஞ்சிக்கிறது என்று சொன்னார். காலமே நான் உம்மை சமூகத்தில் எப்படி தேட முடிகிறது என்று சொன்னால், என்னுடைய மாமிசமானது உம்மை வாஞ்சிக்கிறது ஆண்டவரே. ஆகினாலே தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலையிலே நான் உம்மை தேடுகிறேன். ஆம், நாம் அதிகாலையிலே தேவனை தேடுகிறதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், தேவையினாலே அல்ல, நம்முடைய பிரச்சனையினாலே அல்ல. நான் சொல்லுவேன், ஒரு கூட்ட மக்கள் இருக்கிறார்கள், அவருடைய மாமிசம் வாஞ்சிக்கிறது, அவருடைய ஆவி வாஞ்சிக்கிறது. இரவெல்லாம் வாஞ்சையினாலே வேதம் சொல்லுகிறது, அதிகாலமே நான் ஆண்டவரை தேடுகிறேன். நம்முடைய வாஞ்சைகளை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு அநேக தங்களுடைய தேவைகளுக்காக, தங்களுடைய பிரச்சனைகளுக்காக தேடுகிறார்கள். ஆனால் தேவனை தேடுவதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், என்னுடைய மாமிசம் வாஞ்சிக்கிறது ஆண்டவரே, என்னுடைய இருதயம் வாஞ்சிக்கிறது, இரவெல்லாம் அந்த வாஞ்சையினால் ஆண்டவரே நான் உம்மை அதிகாலமே தேடுகிறேன். தேடுகிறது மாத்திரம் அல்ல, இந்த வாஞ்சை ஒரு மனிதனை இன்னொரு நிலைக்கு கொண்டு போகிறது. உன்னத பாட்டின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம், உன்னத பாட்டின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம், தயவு செய்து மூன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போமானால் அங்கே சொல்லப்படுகிறது, காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரருக்குள்ளே என் நேசர் இருக்கிறார், அது நிழலிலே வாஞ்சையாய் உட்காருகிறேன். ஒரு வாஞ்சை தேடுகிறதுக்கு மாத்திரம் அல்ல, தேவன் மேல் உள்ள வாஞ்சை உட்கார பண்ணுகிறது. அதனுடைய நிழலிலே உட்காருகிறேன் என்று சொல்லுகிறார். ஆம், கிறிஸ்தவ வாழ்க்கை தேடுகிற வாழ்க்கை மாத்திரம் அல்ல, கிறிஸ்தவ வாழ்க்கையிலே உட்காருகிற வாழ்க்கையும் இருக்கிறது. இன்னைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகள் தேட அறிந்திருக்கிறார்கள். பட் அநேக தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய நிழலிலே அல்லது தேவ சமூகத்திலே உட்காருவதற்கு அறிந்திருக்கவில்லை.